மக்காச்சோளம் சாகுபடி செய்து பயனடைந்த பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுகா வாலிகண்டபுரம் கிராம வேளாண்மையாளர் P. இராஜேந்திரன் அவர்கள் தரும் யோசனைகள்.
என் பேர் ராஜேந்திரன், விபி ராஜேந்திரன், வாலிகண்டாபுரம் கிராமத்தை சேர்ந்தவன். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுக்கா. எங்கள் பகுதியில் மக்காச்சோளம் பயிர் நல்லாயிருக்கும். அந்த இந்த மண்ணுக்கு மக்காச்சோளம் பயிர் நல்லா வர வரும். கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமாக இதே பயிர் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே. மக்காச்சோளம் நல்லா தான் வருது. மற்ற பயிர் செலவுகள் அதிகமாக வர்றதுனால மக்காச்சோளம் செலவு கம்மியாக வர்றதுனால மக்காச்சோளம் தான் பயிர் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே ஒரு வருஷத்துக்கு ரெண்டு பயிர் பண்ணிடுவாங்க. ஆடி மாதம் மொதல் பயிர் பண்ணிடுவாங்க. அது முடிஞ்சதும் மார்கழியில் அறுவடை பண்ணிவிட்டு திரும்பி மார்கழியில் தையில் போட்டுருவாங்க. ஒரு வருஷத்துக்கு ரெண்டு பயிர் பண்ணிடுவாங்க. ஏக்கருக்கு முப்பது விட்டு நாற்பது மூட்டை வரும். அரசாங்கம் நேரடியாக கொள்முதல் பண்ணால் நல்லாயிருக்கும். எங்கள் பகுதி பெரம்பலூர் மாவட்டம் முழுக்க முழுக்க வெங்காயம் முதல்ல, இரண்டாவது மக்காச்சோளம் தான். மக்காச்சோளத்துக்கான எல்லா சோதனையும் இங்கே பண்ணலாம். எல்லா எல்லாத்தையும் செக் பண்ண கொடுக்கலாம். மக்காச்சோளம் கொடுக்குறாங்க, கடைகளிலும் கொடுக்குறாங்க, மற்றபடி அரசாங்கமும் தருது. இடுபொருள் கூட்டுறவு மூலியமாகவும் அரசாங்கம் தர்றாங்க. எந்த உரமும் விதையும் எந்த தடையும் இல்லாமல், தங்கு தடை இல்லாமல் கரெக்டாக தெளிவாக வருது எங்களுக்கெல்லாம். அதெல்லாம் எந்த இதுவும் இல்லை. ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு விட்டு நாற்பது மூட்டை, நல்ல விவசாயி நாற்பது மூட்டை எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மே மேக்ஸிமம் வச்சாலும் ஒன்றரை லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா வரும். ஒரு பயிருக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்ச ரூபா முன்ன பண்ண வரும். இதில் கூலி, உரக்க, விதை செலவு, இடுபொருள் செலவு இதெல்லாம் பார்த்தோம்னா ஏக்கருக்கு இருபத்தஞ்சி டு முப்பது ரூபா ஆயிரும். அறுவடையோடு கணக்கு பண்ணால் ஐம்பது ரூபா ஆயிரும். இதில் ஒரு முப்பது ரூபா மிச்சம் கிடைக்கும் எங்களுக்கு, அவ்வளவுதான். மற்றபடி எதுவும் இல்லை. நல்லாவே இருக்குது விவசாயம். ஆடி மாதம் உழவு இப்போ உரம் போட்டு ஓட்டிடுவோம், அடி உரம். அடுத்து கை மிஷினில் உருட்டி ஓட்டிடுவோம். தண்ணி பாயிற நிலமாக இருந்துச்சுன்னா நாங்கள் ஆடி மாதம் முதல்ல போட்டுருவோம். தண்ணி பாயலைன்னா ஆவணியில் போடுவோம். தண்ணி பாயிற நிலத்தில் முதல்ல பாத்திக்கரை போட்டு ரெயின்ஹோஸ் போட்டு உருட்டிட்டுருவோம். உருட்டிட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் ஒரு புழு மருந்து அடிச்சிருவோம். ஆர்கானி அடிக்க முடியாது. ஆர்கானி அடித்தா நஷ்டம் வர்றதுனால கெமிக்கல் தான் கலந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆர்கானி பண்ணுறோம், பண்ண முடியாமல் இல்லை. நூற்றில் பத்து பேர் பண்ணுறாங்க. எங்கள் பகுதி விவசாயியில் பத்து பேர் தான் பண்ணுறாங்க. மீதி பூரா ஆர்கானி இது தான் பண்ணுறோம், கெமிக்கல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்கோம். விவசாயம் வந்து எங்கள் பெரம்பலூர் மாவட்டத்தில் தான் ரொம்பவும் சிறப்பாக பண்ணுறாங்க. பதினஞ்சு நாளில் புழு மருந்து அடிப்போம். அதுக்கப்புறம் களைக்கொல்லி மருந்து அடிப்போம். அதுக்கப்புறம் பில்லு கரும்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு நார்மலாக உரம் வச்சுருவோம். உரம் வச்சதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சிட்டே வருவோம். மீதி மூணு மாதத்தில் பூ வந்துடும், சைடு பூ. சைடு பூ வந்ததுக்கப்புறம் ஒரு ட்ரோனில் ஒரு மருந்து அடிப்போம். அடித்து முடிஞ்சதுக்கப்புறம் தண்ணி கட்டிகிட்டே வருவோம். கரெக்டாக நாலு நாலு நாலரை மாதத்தில் அறுவடை ஆயிரும். அறுவடை பண்ணிவிட்டு உடச்சி அடிச்சிருவோம். இதுதான் ப்ராசஸ். இது இந்த பயிருக்கான ப்ராசஸ் இதுதான். ஒரு ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரம் விட்டு முப்பதாயிரம் ஆகும் சார். ஆ இருபத்தஞ்சி விட்டு முப்பதாயிரம் ஆகும். நல்லா விளைஞ்சுன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் வரும். ஒரு ஏக்கருக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் வரும். நல்லா விளைஞ்சா இருபத்தஞ்சி இருபது மூட்டையிலேருந்து நாற்பது மூட்டை வரைக்கும் வரும். ஒரு மூட்டை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்றுது. இப்போ இது மானியம் வந்து கொடுக்குறாங்க, உரத்துக்கு கொடுக்குறாங்க, பயிர்க்கடன் கூட்டுறவு பேங்கில் கொடுக்குறாங்க, விதையும் கொடுக்குறாங்க. ஏக்கருக்கு ரெண்டு பை நாங்கள் போடுவோம், ஒரு பை கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்க. அது ஒரு சீசன் தான் கொடுப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் எதுவும் எங்களுக்கு பயனடையல. என்ன பயனடைகிறோம், கூட்டுறவு பேங்கில் வாங்குறது வட்டியில்லா கடன், அதை கொடுக்குறாங்க, அது ஒன்று தான். மற்றபடிலாம் எல்லாமே விவசாயம் தான் பார்த்துட்ருக்கோம். அதிகபட்சமான செலவு முப்பதாயிரம் ஆகிடுங்க. விதை தட்டுப்பாடு வரும்போது கேவிக்கையில் கொண்டாந்து கொடுக்குறாங்க, விதை தட்டுப்பாடு இல்லாமல் கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆர்கானியை வந்து பண்ணுனா நஷ்டம் வருது, வேறு ஒன்றும் கிடையாது. ஆட்கள் பற்றாக்குறை. நீங்கள் நான் மட்டும் ஒரு ஆள் பத்து விவசாயம் இருக்கிற இடத்துல நான் ஒரு விவசாயி மட்டும் ஆர்கானிக் பண்ணால் செட் ஆகாது. பத்து பேரும் பண்ணணும். பத்து பேரும் பண்ணுறதுக்கான சூழல் கிடைக்கல. ஏன்னா இப்போ கிடைக்கிறது ஒன்றே ஒன்று மாட்டுச்சாணம், நாட்டு மாட்டுச்சாணம் தான் வேணுங்கிறாங்க. இப்போ மாடு கிராஸ் தான், மாடு ஊசியில் தான் பிறக்குது. இது காலை காலை மாடு காலை சேர்ந்து மாடு பிறக்கல, ஊசியில் தான் காலை கண்ணு கண்ணுக்குட்டியே பிறக்குது. அப்படிங்கும்போது அந்த சாணத்துலேயும் சத்து இல்லை. அப்படிங்கும்போது இதில் ஆர்கானிக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் பண்ணுறாங்க சில பேர், அவங்களுக்கே என்னோடய வாழ்த்துக்கள். இது பூச்சிக்கு வந்து மருந்து தான் கொடுக்குறாங்க. உரக்கடையில் கேட்போம். விவசாயம் பண்ணுறவங்க முக்கால் வயசு மாதிரி அக்ரி பண்ணி படிச்சுட்டு வந்து பண்ணுறவங்க கிடையாது. அனுபவத்தில் அப்பா பண்ணார், நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் என் பிள்ளைங்க பண்ணுதுன்னு பண்ணுறது தான். அக்ரிகல்ச்சரில் போய் கேட்குறது, கடைக்காரங்கள்ட்ட கேட்குறது, கடைக்காரங்க கொடுக்குறது நாங்கள் போடுறோம். அதுதான் அக்ரி இங்கே படித்து ஏதோ பண்ணுறது நூற்றில் ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் பண்ணுவாங்க. அவங்களும் நல்லா பண்ணுறாங்க, எங்கள் கூட ஒத்துழைப்பாக இருக்காங்க. எங்களுக்கு மெயினாக பற்றாக்குறை ஆள் பற்றாக்குறை மட்டும்தான். அந்த ஆள் பற்றாக்குறையை அரசாங்கம், தமிழ்நாடு அரசும் மாநில அரசும் மத்திய அரசும் ஏதோ இந்த என்ஆர்ஜி வேலையை விவசாய சம்மந்தமாக ஏதோ திருப்பி விட்டாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும், விவசாயம் இன்னும் ஜெயிக்கும்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் P. இராஜேந்திரன் அவர்களை பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.